நான் லாஸ்ட் வீடியோவில் பேரண்ட்ஸை பற்றி பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போது நண்பர்களை பற்றி பேச போகிறேன். ஒரு நல்ல நண்பன் நல்ல புத்தகத்துக்கு இல்லை 1000 புத்தகத்துக்கு சமம் அப்படின்னு நான் சொல்வேன். என்னுடைய உயிர் தோழி இருக்காங்க. அவங்க வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ப்ரீகேஜிலேருந்து இப்போ வரைக்கும் என் கூட தான் இருக்காங்க. நான் என்ன பண்ணினாலும் அவங்ககிட்ட தான் நான் முதல்ல கேட்பேன். அவங்க உண்மைக்கும் சொல்கிறேன், அவங்க எனக்கு என்றைக்கும் அவங்களோட முடிவு தப்பானதே கிடையாது. நான் இன்னும் எனக்காண்டி யோசித்ததை விட அவளுக்காண்டி நான் யோசித்தது அதிகம். அதேமாரி அவளும் அவளுக்காண்டி யோசித்ததை விட எனக்காண்டி யோசித்தது அதிகம். என்ன மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு ஃப்ரெண்ட்டு உண்மையாக இருக்கணும். கேங்காக சுற்றினா தான் ஆஹா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது என்னது? நம்ம கூட இருக்கிற ஒரு நல்ல கம்பேனியன். இப்படி தோளுக்கு தோள் கொடுக்கணும், புரியுதா? கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் ரெண்டு பேரும் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். கூட்டமாக இருக்கணும், கூட்டமாக இருக்கிறா தான் கெத்தாக இருக்கும், அதான் ஃப்ரெண்ட்ஸு அப்படிலாம் கிடையாது. கூட்டமாக இருக்கா அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் அவங்கள தப்புன்னு நான் சொல்ல வரல. உண்மையாக இருக்கிறவன் ஒருத்தனாக தான் இருப்பான், அது தனியாக தான் இருப்பான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கணும். எல்லா ஃப்ரெண்டுகிட்டையும் உண்மையாக இருங்கன்னு நான் சொல்லலை, ஒருத்தங்கிட்ட உண்மையாக இருங்க போதும். எல்லோரும் எல்லாத்துட்டையும் உண்மையாக இருக்கணும்னு அவசியமும் இல்லை, அது கட்டாயமும் கிடையாது, புரியுதா? ஒரு ஃப்ரெண்ட்கிட்ட உண்மையாக இருங்க. எத்தனை ஃப்ரெண்டு இருக்காங்களோ எல்லாத்துக்கும் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிங்களா? உண்மையாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தேவையில்லாததை ஷேர் பண்ணக்கூடாது. அதுதான் மொதல் ரூல்ஸே. உங்கள் பர்சனல் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கணும். உங்களுக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. ஏன்னா முன்ன விட்டு பின்ன பேசுகிறது நிறைய இருக்காங்க சொந்தங்களே, நம்புங்க. முன்ன விட்டு பின்ன பேசிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம எதுக்கு? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போமே, கரெக்டு தானே? நான் சொல்கிறது தப்பா? தப்புனா லைக் டிஸ்லைக் பண்ணிடுங்க. நான் சொல்கிறது கரெக்ட்னா லைக் பண்ணுங்கள். பார்ப்போம் எவ்வளோ லைக் போகுதுன்னு. பாய்.